அமைஞ்ச பிறகு there is no turning back. And uh, followed by them Devi Sri sir Prasad வந்து ஜாயின் பண்ணாரு. And Samuthirakani sir was there and the entire cast and crew was selected. And it's been a cakewalk journey for me. நான் வந்து மற்ற ப்ரொடியூசர் மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இல்லை கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கேன் அப்படிலாம் நான் எதுவும் சொல்லலை. நான் ரொம்ப ஈஸியாக தான் அந்த படத்தை எடுத்திருக்கேன். நான் ஃபினான்ஷியல் சப்போர்ட் எனக்கு ஜி ஸ்டூடியோஸ்லையும் சரி, என்னோட investors Kalraman and Somasekar sir and my partner Kalyan and also my co producer Alankar Pandian sir, இவங்க எல்லாருமே எனக்கு ஃபினான்ஷியல் வைஸ்ல they supported. Execute பண்றதுக்கு என்னோட ஓன் டீம் இருக்கு. My executive producer Ashok Narayanan and Arjun Raj எல்லாருமே இருக்காங்க. ஜி சைட்ல I had Vinod and U T V, sorry U T V ஒரு ஜி மாதிரி ரொம்ப வருஷம் ஆச்சு கிருபா, இவங்க எல்லாருமே இருக்காங்க. Akshay is the one who is the south head of you know Zee. So இவங்க எல்லாரும் இருக்கும்போது my job was very simple and easy. I hope as a producer நான் வந்து கண்டிப்பா எனக்கு நேர்மையா, என்னோட படத்துக்கு நேர்மையா, என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூக்கு நேர்மையா இருந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட தருணம் தான் இது. அடுத்த வாரம் படம் ரிலீஸ் ஆக போகுது.
Thank you so much sir, well explained. நான் இந்த தருணத்துல ஜி ஸ்டுடியோஸ்ல இருந்து அலங்கார் பாண்டியன் சாரை மேடைக்கு அழைக்கலாம்.
அலங்கார் பாண்டியன் சார் ஜி ஸ்டுடியோஸ் கிடையாது. Alankar Pandian sir is a co-producer and uh, and he is from Invenio origin.
Hundred percent.
So you can welcome him on.
Can we please have him?
Alankar sir, please come on.
Mister Vinod sir from Zee Studios, can we also have you on stage?
Vinod. So இந்த ஒரு தருணத்துல நான் என்னோட அப்பா அம்மாக்கு, அப்புறம் என்னோட ஒய்ஃப் தேவிகா, என் பையன் சஞ்சய் அண்ட் என் மாமனார் மாமியார் and my brother in law Karthik Subbaraj and my அண்ணி சத்யா, அவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ண விரும்புறேன். நான் ஒரு படத்தை பண்றது, I think any job, need not be a producer, anybody in this world, if their family is not being supportive, I think I think that person cannot achieve what they want to achieve in life. So எனக்கு என் குடும்பம் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு. அந்த சப்போர்ட்டுக்கு நான் என்றைக்குமே அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதுக்காக என்ன பண்ணணுமோ அதை நான் அவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவேன். அதுதான். Thank you.
Thank you so much, sir. Sir, do you have anything to add to?
Karthik சொன்னாரு. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். First thing I asked him is நான் பேசக்கூடாதுன்று. <laughs> Okay, this is our second collaboration with Stone Bench. First one with Jigarthanda, அதுக்கடுத்து ரத்னம். So hopefully third will be much more bigger. And my favorite hero, Mister Vishal. So என்ன வேணும்? So everything is coming together and uh, we are in safe hands. அதுதான் சொல்ல முடியும். Thank you.
Thank you.
Music ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு விஷால் சார் தான் ஆன்போர்டு இருந்தார். அப்புறம் டைரக்டர்ஸ் வந்து ஹரி சார் வந்து வந்தார். அப்புறம் வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பாய் ஹரி சாருக்கு. ப்ளஸ் விஷால் சார் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக பழக்கம் சார், குட் பிரதர். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். Plus Stone Bench is our trusted partner in Tamil. So we have done a good film. April twenty six கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க.
Thank you so much. இது ரொம்ப அழகான ஒரு தருணம். மூணு பேருமே இங்க இருக்கீங்க. இந்த தருணத்துல ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். நம்ம எல்லாருக்குமே விஷால் சார் வந்து ஒரு ஆக்டரா தெரியும், அவரை ஆக்டரா ரசிச்சிருக்கோம், பல பரிமாணங்களை வந்து அவர் அவரை ரசிச்சிருக்கோம். பட் அவரோட நிகழ்ச்சிக்கு வந்தாலே கல்வி, எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு சோஷியல் காஸை கண்டிப்பா அட்வொகேட் பண்ணி தீர்வாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அவர் ஷால்ஸ், புக்கேஸ், ஃபிளவர்ஸ் வாங்குறத பழக்கமே இல்லை. அண்ட் அந்த காசை எப்போதுமே எஜுகேஷன் காசுக்கு வந்து செலவு பண்ணோம் அப்படின்னு கத்துக் கொடுத்த ஒரு ஒரு மனிதர். Thank you so much for doing this, sir. And as a token of love, and all the three of you are right here, second கிரேட்ல இருந்து Jesitha and Shweta Blessy, B Com second year, அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தேவி ஃபவுண்டேஷன் மூலமா வந்து நாங்க வந்து ஒரு டோக்கன் ஆஃப் லவ் இங்க கொடுக்குறோம்னு நினைக்கிறோம். அண்ட் இந்த தருணத்துல தேவி ஃபவுண்டேஷன்ல இருந்து ஹரிகிருஷ்ணன் சாரை welcome பண்ணிடலாம் to speak a lot more about Devi Foundation, because he's be the right man to be on the forefront.
அண்ணாவோட பல பன்முகங்கள் இருக்கு. எப்பவுமே அவரோட நிகழ்ச்சியில வந்து சில விஷயங்கள் இருக்கும், கருத்து கருத்து சார்ந்த விஷயங்கள் இருக்கும். எப்பவுமே அவர் நிகழ்ச்சியில எங்களோட சீஃப் கெஸ்டா வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு வந்து பூங்கொத்து சிறப்பு பரிசுகள் கொடுத்து வரவேற்பது பல நிகழ்வுகள் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம்
ஆனா அதை மாத்தி இந்த பூங்கொத்தோ இல்ல இந்த சிறப்பு பரிசுகள் வந்து அடுத்த நேரத்தில் யாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
சொல்லுமா.
உங்களை மகிழ்விக்க அந்த நேரத்துல தான் உங்களை மகிழ்விக்கும். அது மற்றபடி இதுவும் பயனற்றதாக தான் இருக்கும். அது அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு இந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு கொடுக்கக்கூடிய பூங்கொத்து சிறப்பு பரிசுகள் கொடுத்து வரவேற்கக்கூடிய செலவுகளை உங்களோட சார்பா எங்களுடைய ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் அவர்கள் இரண்டு பெண் குழந்தைகளை தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான கல்வி உதவியை நாங்க நேரத்தில் வழங்கி போறோம்.
ம். சரி, ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் இரு.
இது நாங்க மட்டும் இல்ல, உங்களோட சார்பா தான் இதை கொடுக்குறோம். இதோட சிறப்பு திட்டத்தை எப்பவுமே எங்களோட நிகழ்ச்சியில வந்து இதை இனிஷியேட் எடுத்து ஒரு ஒரு கடவுளுக்கு நிகராக இதை வழங்கிட்டு இருக்கோம். அதே போல இந்த நிகழ்வுக்கு கொடுக்க வேண்டிய கல் கல்வி தேவையான தொகையை அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு நம்ம ப்ரொடியூசர் சார் வந்து வழங்குவாங்க.
Jesitha and Shweta பிளெஸியோட தருணம் இது. தேவி ஃபவுண்டேஷன் அண்ட் என்டையர் டீம் சார்பாக ஒரு token of love and gratitude. ரெண்டு பேருமே சிங்கிள் பேரண்டால வந்து இன்னைக்கு இங்க வந்து தேவி ஃபவுண்டேஷன் சார்பாக token of love and appreciation வாங்கிட்டு இருக்காங்க.
சார், ரொம்ப நன்றி சார். ஸ்டோன் பெஞ்ச் டீம் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. விஷால் சார், டார்லிங், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அந்த எனர்ஜி ரொம்ப பிடிச்சிருந்தது. டேரக்டர் இதில் ஒரு விஷயம் பண்ண சொன்னாங்க. ஒரு சிங்கிள் ஷாட் ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். அது மேக்ஸிமம் டேரக்டர் ஃபர்ஸ்ட்லேருந்தே கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதுக்கு நாங்களாம் ஒத்துழைச்சிருக்கோம். பெட்டராக வந்திருக்கு, பாருங்கள். நன்றி, thanks sir. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, நன்றி சார், thank you.
Sir, ஒரே ஒரு கேள்வி. ஹரி சார் வந்து விஷால் சார்கிட்ட வந்து நான் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த விஷால் சார் இந்த படத்துல வேணும், தாமிரபரணியில பார்த்த விஷால் சார் இந்த படத்துல வேணும்னு சொன்னப்போ அது டிஓபி நீங்க என்ன எப்படி காமிச்சிருக்கீங்க அவரை படத்துல?
அது நாங்கள் காமிக்கிறோம் இல்லையா, அந்த அந்த பத்து வருஷம் இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து அந்த எனர்ஜி கம்மியாகாம எத்தனை ஒன் மோர் பண்ணாலுமே அது எனர்ஜியா விஜய் சாருக்கு அப்புறம் நான் விஷால் சார் ரொம்ப ரொம்ப பெருமையாக பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கேமரா எத்தனை எத்தனை வாட்டி ஒன் மோர் பண்ணாலும் அந்த டயர்டு தெரியாது. ஆர்டிஸ்ட் ஒன் மோர் பண்ணாலும் இமீடியட்டாக டயர்ட் தெரிஞ்சிடும். அந்த டயர்டு தெரியாமல் எத்தனை ஒன் மோர் பண்ணாலும் ஓகே ஓகே பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பர் சார். ரொம்ப கம்பெனி கொடுத்து ரொம்ப நன்றி. சூப்பராக இருந்தது.
அதுவும் பொதுவாக நான் ஹரிசாட்ட முதல் படம் வந்து பூஜை, அது வந்து விஷால் சார் தான். அடுத்தது எஸ் த்ரீ, இது மூணாவது படம். அது இல்லாமல் எனக்கு சகோதரர் விஷாலுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இருக்கு. ஏன்னா மெயினாக அவருடைய முதல் படம் ஆஹ், சண்டை கோழி, இந்த வரைக்கும் பேசப்பட்டு இருக்க படம். அதனால என்னைக்கு எப்பவுமே ஒரு சண்டை கோழி தான். இந்த படத்துல நான் பொதுவாக கிளைமேக்ஸ் ஃபைட் சண்டை காட்சி அமைச்சிருக்கேன். அது இல்லாம ஒரு சிங்கிள் ஷாட் பிளான் பண்ணி எடுத்தோம். அப்போ மறுபடியும் ஹரி சார் கூப்பிட்டாரு, ஒரு மாஸ்டர் நீங்க வந்து ஒரு ஒரு சிங்கிள் ஷாட் நம்ம எடுக்கணும் அப்படின்னாரு. அதாவது ஒன்று எடுத்துடலாமான்னு கேட்டாரு. நானும் எடுத்துருவோம் சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு டிசைன் சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டிசைனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு கூப்பிட்டாரு. ஹரி சார் எப்பவுமே டைம் இப்போ பர்ஃபெக்டாக இருப்பார். அந்த ஏழு மணினா ஏழு மணி. அவர் அவர் ஆஃபீஸ்க்குள்ளே அந்த டிராயிங்லாம் போட்டு வண்டி இங்கே வருது, இங்கே அடிக்குது, இங்கே அடிக்குது, எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. அவருடைய அவுட்புட் கரெக்டாக இருந்துச்சு. அதனால ஈஸியாக இருந்தது. அதுவும் இல்லாம அந்த ரிஹர்சல் பார்க்குற கான்செப்ட் பார்த்தீங்களா, ஒரு ஒன் டே ஃபுல்லாக ரிஹர்சல் பார்த்தோம். அது நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. ஏன்னா கேபிள் அது ரோப் ஷாட் வர நாலு ரோப் ஷாட் இருக்குது. அந்த டைமிங் ரோப் இருக்கிறவன் அந்த ஃப்ரேமுக்கு வரக்கூடாது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல போய் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும்போது கேமராமேன், அதாவது சூமர் சார் ரொம்ப நான் அவருக்கு அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லணும். நாங்கள் பொதுவாக இவர்கிட்டயும் thanks சொல்றோம். காரணம் என்ன, அவர் ரொம்ப காம்ப்ளிகேட். ஏன்னா ஒரு நாள் கையில ட்ரோன் வந்து கையில பிடிச்சிருக்கோம். அது ரெண்டு வாட்டி மிஸ் ஆகி கீழே விழுந்து ட்ரோன் உடஞ்சி மூணாவது டேக் ஓகே ஆச்சு. எனவே சும்மா சார் ரொம்ப thanks சொல்லணும். அது இல்லாமல் இந்த கம்யூனிகேட் பண்ண இந்த கிளாஸ் கொடுத்த டைரக்டர் எப்பவுமே ஹரி சார் ஒரு பரபரப்பான ஒரு இயக்குனர். இந்த ரத்தம் மிகவும் இன்னும் பரபரப்பாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். உங்க ஆக்ஷன் சீக்வன்சஸ் கண்டிப்பா வந்து தியேட்டர்ல பார்த்து ரசிக்க போறோம். ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Put your hands together once again everybody for our stunt master Kanal Kannan sir அவர்கள்.
சாமி டைம்லேருந்து அவரோட எல்லா படங்களையும் எப்படியாவது ஒரு சாங்காவது பண்ணிடுவேன். அவ்வளோ ஃபாஸ்ட் அவர். காலைல ஏழு மணிக்கு சார் வரலன்னா, மேனேஜர் சாரும் பக்கத்தில் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிடும் அன்னைக்கு ஏதோ லேட்டுன்னு. அப்போது சார் அதே மாதிரி ரொம்ப வேகமாக போவார், வேகமாக ஷார்ட் சொல்லுவார், வேகமாக கம்போஸ் பண்ணார். அவர் வேகத்துக்கு நான் போகணும். சார் எங்கே மாஸ்டர் காணும், நீங்கள் இருக்கேன் சார், கீழே இருக்கேன் சார். ஸோ அவ்வளோ வேகமாக நான் சார் கூட ட்ராவல் பண்ணோம். அப்போ தான் அவரோட வேகத்துக்கு நம்ம இது பண்ண முடியும். ஸோ அவ்வளோ பிடிச்ச டைரக்டர். நான் இப்போ நான் சாமி டைமில் பார்த்தேன் சார். சாமி அருள், அதுக்கப்புறம் நிறைய பூஜை, விஷால் சாரோட திருச்செந்தூர் முருகன், ஆமாம், அந்த என்ன படம், தாமிரபரணி, சாரி சார், தாமிரபரணி, அப்புறம் பூஜை, நிறைய படங்கள் அவருக்கு இப்போ வரைக்கும். ஸோ இப்போ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அவரோட அந்த வேகம் குறையவே இல்லை. ஸோ அது ரொம்ப பிடிச்சி பிடிச்சிருந்துச்சு சார்ட்ட. அடுத்தது விஷால் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செல்லமேலேருந்து அவரை நான் பார்த்துட்டே இருக்கேன், அப்பத்துலேருந்து பண்ணிகிட்டே இருக்கேன். செல்லமே, சண்டைக்கோழி, அப்புறம் மூணாவது படம் திமிரு, சாரி திமிரு. ஸோ இன்னும் கண்டினியூஸாக நிறைய படங்கள், தாமிரபரணி, பூஜை, நிறைய படங்கள். ஸோ அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷால் சார் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
இதை வச்சு ஏதோ சீன் பண்றாங்க, பிஹைண்ட் சீன் வர சொன்னாங்க. அப்பவே சொன்ன வரமாட்டேன்ட்டு, நான் முன்னாடியில இருந்து வரேன்ட்டு. மேத்யூ கவர்மெண்டா இல்ல பாப்கார்ன் காஸ்ட்லியா? இது உங்க ஐடியா தானே? ஆக்சுவலி எனக்கு ஃப்ரீயா கிடைக்குது ஃபிஃப்டீன் இயர்ஸா. நான் காசு கொடுத்து வாங்குறேன். So how will I say? But point well taken. One of you should uh, check the combos also. Uh, I have very few words to speak. Uh, sir, thank you. Thank you always uh, for believing me, not from today, but two thousand nine. The career start பண்ணும்போதுல இருந்து I've been with sir. And whenever I change, uh, I come to sir and I always feel he's so updated. He will never have any, uh, you know, minus. He'll always plus about the person and talk so positively. One thing which I really want to talk today to the people here is, uh, you know, it's, it's an industry about glitz, glamour, movies, camera, action, but you also stand for others uh, for the discipline and issues which is going on, sir. And we spoke day before also. I'm super proud, and we are super proud to be a part of you. Thank you so much for having me here.
அதிகமான ஒரு படைப்பாக வந்திருக்கு. ஹரியானா கூட ஒர்க் பண்ணும்போது வேகமாக கிராஸ் பண்ண தீ பிடிச்சிடும். அந்த மாதிரி டைரக்டர்ஸை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் எனக்கு. நான் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். Thank you. இந்த உழைப்பு தான், இந்த உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவ்வளோதான். அப்படி ஒரு சகோதரர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தம்பி விஷால், அண்ணன் தம்பினா அப்படி அது அவ்வளவுதான். அதுக்கு மேலே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷம். சுகு சுகுவோட பல படைப்புகள், அதாவது என்னை ஒவ்வொரு முறையும் என்னை ஒரு மாதிரி கவர்ந்துட்டே இருப்பாங்க தம்பி. நன்றி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம். என் சகோ மாஸ்டர் ஒரு முதல்ல ஒரு அஞ்சு மாடியிலேருந்து என்ன ஏரில் இறக்குனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர். டிஎஸ்பி சார் ரொம்ப சந்தோஷம் சார்.
Special evening. சில விஷயங்களை பார்க்கும்போது நம்ம தான் நம்மளுக்கே ஏய், இது நம்ம தானா அப்படின்னு ஒரு ஒரு ஜாலியா இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்து பார்க்கும்போது thanks team of Ratnam for this love showered on me and thank you Hari sir. And இதுல இந்த ராஜா சார் பாக்குற ஷார்ட்ல வந்து அன்னைக்கு ஸ்டுடியோ வந்து விஷாலே எடுத்தாரு. Brother, இது ரிலீஸ் இது ரிலீஸ் என்ன பண்றாங்கன்னு தெரியல, பார்த்து இதுல வந்துருச்சு எல்லாமே. Thank you darling, thank you for that. And first வந்து எல்லாருக்குமே நன்றி. Um, இந்த அக்கேஷன் நான் யூஸ் பண்ணி எல்லாருக்கும் ப்ரெஸ்க்கும் மீடியா எல்லாருக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேஷனல் அவார்டு எனக்கு வந்ததுக்கும் ஆஹ் உங்க எல்லாருடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. புஷ்பா படத்துக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்டா இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் நான் ஸ்டார்டிங் இது வரைக்கும் எந்த பாடல் பண்ணாலும் எந்த படம் பண்ணாலும் அது கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் தான் எப்பயுமே ஒரு கலைஞருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். ஸோ அதுக்கு for all to all the media friends and all the press and all the எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And to all the producers, actors, actresses, directors எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் coming to Ratnam, I had great experience இந்த படம் ஒர்க் பண்ணது. ஹரி சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம். இது ஆறாவது அஹ், படம் நாங்க பண்றது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆறு, ஸ்டார்டிங் ஆறு, இது வந்து படம் நம்பர் ஆறு.
பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லோருக்கும் முதல்ல பேச பே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேடையை வந்து பத்தொம்போது வருஷம் தாண்டி இருபதாவது வருஷத்தில் எனக்கு மறுபடியும் அமைச்சு கொடுத்த உங்களோட அன்புக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சாதாரண பயணம் இல்லை. திடீர்னு சொன்னாங்க பதோ பத்தொம்போது வருஷம் ஆச்சு இருபதாவது வருஷம்ட்டு. சத்தியமாக அந்த எண்ணிக்கையெல்லாம் பார்க்கறது இல்லை, உங்களோட அன்பு தான் பார்த்துட்டு வந்தது. ஏன்னா ஒவ்வொரு நடிகரோட வாழ்க்கையை வந்து எப்பவுமே அப்படி மேலோட்டமாக போகிறது இல்லை. ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி டிப்பாகவும் மேலே போகும். ஆனால் அந்த சோர்வடையும் போது மேலே போகும்போது போடா போய்கிட்டே இருடா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தான் ஆடியன்ஸு. நீங்கள் திரையரங்கத்துக்கு வந்து இந்த நடிகை நல்லா அடுத்த படம் நல்லா பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கும்போது தான் ஒவ்வொரு திரைப்படத்தில் மறுபடியும் உழைச்சி போகிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இன் இன்னைக்கு ரத்னம் திரைப்படம் வருகிற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஏப்ரல் பத்தொம்போது முக்கியமான நாள்.
ஓட்டு போட வேண்டிய நாள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் தயவு செஞ்சு இன்னைக்கு எப்படி நீங்கள் பொறுமையாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறத காத்து நீங்கள் உட்காந்து பார்த்தீங்களோ அதே மாதிரி நாளைக்கு நிற்க வேண்டிய சூழ்நிலை. கண்டிப்பாக வெயில் அடிக்கும், கண்டிப்பாக நீளமான கியூ இருக்கும். ஆனால் வாக்குப்பதிவுன்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வேணாம், அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலான்றது திரைப்படம். ஆனால் அன்னைக்கு ஓட்டு போயிடு, அன்றைக்கி தான் நீங்கள் ஓட்டு போடணும். மறுபடியும் பார்த்துக்கலாம், அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலான்னு மட்டும் யோசிக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா சிட்டியில் எப்பவுமே வந்து குறைவாக இருக்கும் ஓட்டு பதிவு. எப்பவுமே கிராமத்தில் வந்து எழுபது சதவீதம் இருக்கும், சிட்டியில் நகரத்தில் தான் வந்து ஐம்பது சதவீதம் இருக்கும். ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வேறு பத்து லட்சம் ஓட்டர்ஸ் இந்த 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 வாட்டி இருக்காங்க. எல்லோரும் வந்து நீங்கள் ஓட்டு போடணும். சம்மர் ஹாலிடேஸ் தொடங்குது இருபத்தி ஆறாம் தேதி ரத்னம் திரைப்படம் வரப்போகுது. இந்த பயணம், இந்த திரைப்படம் ரத்னம் ஏன் அப்படின்றது எல்லாரும் கேட்பாங்க. எனக்கு மார்க் ஆண்டனி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை கொடுத்தது. தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி ஒரு நூறு கோடி கிளப் அப்படின்றது ஒரு ஹீரோவுக்கு வந்து எப்பவுமே ஒரு அந்தஸ்து கொடுக்குறது. இவன் அவ்வளோதான் எப்பவுமே சொல்கிறது தான். சினிமா துறையில் வந்து அதிகமாக வந்து இவன் இதோட இதுக்கு மேலே போக முடியாது, இதுக்கு இது அவ்வளோ அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து ஒரு இயக்குனரோட போகும்போது, ஏங்க இந்த நேரத்தில் இந்த இயக்குனரோட எதுக்குங்க நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ஆதிக்கோட எதுக்குங்க பண்ணுறீங்க? ஏங்க எனக்கு கண்டென்ட் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக அந்த கண்டென்ட் வந்து எனக்கு நல்ல இல்லைங்க ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு பரவாயில்ல, நல்ல கண்டென்ட்டுக்கு ரிஸ்க் எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் தான் வந்து முன் வரிசையில் வந்து நீங்கள் அவனோட டேட் வாங்க போகிறீங்க அடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதுன்னு சொன்னேன். அவங்க தான் ஆதிக்கு பின்னாடி வந்து இன்னைக்கு ஆதிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடைச்சிச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் தம்பிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடைச்சிச்சு மார்க் ஆண்டனியில். எனக்கு ஒரு நல்ல இவர் ஏதோ இந்த அண்ணன் சமுத்திரகனி அண்ணன் மாதிரி எனக்கு இன்னொரு அண்ணன் எஸ் ஜே சூர்யா கிடைச்சாரு, சுனில் அவர்கள் கெ கிடைச்சாரு. அந்த மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஆதிக்கு பின்னாடி இப்போ இப்போ சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க டேட்டுக்காக. அதுக்கப்புறம் வந்து அதான் ஹரி சார் சொன்ன மாதிரி எப்பவுமே வந்து காதை வச்சு எல்லாத்தையும் கேட்டு கேட்கணும். நல்லது கெட்டது எல்லாமே கேட்கணும். நம்ம கெட்டது நம்மளை பற்றி சொல்கிறாங்க கேட்கக்கூடாது, நம்ம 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 அதை அதை நெகட்டிவாக சொல்லும்போது கேட்கக்கூடாது அப்படி இல்லை. அவர் சொன்ன மாதிரி சுற்றணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும். நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, நம்ம ஏதோ திருத்திக்கணுமா, இப்போ இருக்க நடிகர்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். பட் ஒரு விஷயம் வந்து எனக்கு வீட்லேயே ஒரு பெரிய ஒரு இம்சை, எங்கள் அம்மா ஒரு மிக தீவிரமான ஒரு ஹரி சாரோட ரசிகர். இது வந்து நாங்கள் எப்போவுமே இது என்னமோ தெரியல, எட்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வாட்டி நாங்கள் சேர்ந்து வரோம். தாமிரபரணி, அதுக்கப்புறம் பூஜை, அதுக்கப்புறம் இப்போ ரத்னம். ஒவ்வொரு வாட்டி நான் ஒரு படத்தை படப்பிடிப்பு போயிட்டு இருக்கும்போது ரெண்டு கேரக்டர் இருக்காங்க எங்கள் வீட்டில். ஒன்று எங்கள் அப்பா, ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது என் பேர் வந்துடுச்சுன்னா முதல்ல வந்து பேப்பர் கட்டிங் வந்து கா காலம்புற கீழே இறங்கி வந்து உட்காரும்போது அவர் ஒரு பேப்பர் கட்டிங் கட் பண்ணிகிட்டு இருப்பார். என்னன்னா என் பேர் வந்திருக்கு, தினத்தந்தி, மாலை மலர், மாலை மலர், ஏதோ ஒரு பேப்பரில் என் பேர் வந்திருக்கு. அது வந்து விஷால் நடிக்கும் செல்லமே, விஷால் கலக்கும் சண்டை கோழி, விஷால் வந்து இந்த படத்தை தோல்வி அடைஞ்சார், அதெல்லாம் வந்து பேப்பர் கட்டிங்னா பரவாயில்ல. இந்த கேரக்டர் எங்கள் நைனா எப்படின்னா, விஷால் பேர் வந்தால் போதும், ஒரு நாள் திடீர்னு கீழே இறங்கி வந்து அவர் சின்சியராக பேப்பர் கட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இல்லை உனக்கும் பிரியாமணிக்கும் காதல்னு வருது, இது ஏன்ப்பா கட் பண்ணுறீங்கன்னா, இல்லை உன் பேர் வந்திருக்கு அவ்வளோதான், அது போதும் எனக்கு அப்படின்னு கட் பண்ணி இருக்கிற ஒரு கேரக்டர்.